History in tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலி மிக முக்கியமான காணொலி, அதனால் தவறாமல் பாருங்கள். இந்த காணொலியை பார்க்குற நிறைய பேருக்கு வாக்குரிமை இருக்கும், நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு 18 வயசு ஆயிடுச்சா? வாக்காளர் உரிமை விண்ணப்பிச்சு புதிதாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கவும், ஏற்கனவே இருக்கும் வாக்காளர் அட்டையில் திருத்தம் செய்வதற்கும் ஒரு வாய்ப்பு. உங்கள் பகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளில் 16/11/2024, 17/11/2024 மற்றும் 23/11/2024, 24/11/2024இல் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்ப்பு மற்றும் திருத்தம் முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி புதிதாக பெயர் சேர்ப்பு மற்றும் திருத்தம் செய்யுமாறு தாழ்மையுடன் அறிவுறுத்தப்படுகிறது. இதுவரை இந்த முகாமில் திமுக மற்றும் அதிமுக மட்டுமே பங்கேற்றுள்ளது. இந்த முறை புதிதாக தமிழக வெற்றி கழகமும் இணைந்துள்ளதாக தகவல் வந்துள்ளன. இந்த காணொலியை முடிந்த அளவுக்கு ஷேர் செய்து இந்த செய்தியை எல்லோரிடமும் கடத்துவோம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்து எதை பற்றி பேசலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறைக்க மற்றும் மறக்கப்பட்ட தமிழர்களையும் தமிழர் பெருமையும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா History in tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.